Hi friends, welcome to Kuwait Tamil channel. Kuwait Tamil channel நண்பர்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய வணக்கங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் அதாவது நிறைய பேர் கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்க ஒரே விஷயம் என்னென்னா, மறுபடியும் மறுபடியும் வேலை வாய்ப்புகள் சொல்லுங்கள், job vacancy job vacancy job vacancy, இதை பற்றி தான் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதாவது சாதாரண லேபர் வேலையிலேருந்து பெரிய பெரிய வேலை வரைக்கும் அனைத்து வேலைகளுக்கும் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க மறுபடியும் மறுபடியும். நானும் யூடியூப்லேயும் வந்து டெய்லி ஜாப் வேகன்சிக்கான வீடியோவை அப்லோடு பண்ண முடியாது. ஏன்னா ஏதோ ஒரு முக்கியமான வீடியோ, நல்ல தகவல்கள், பயனுள்ள தகவல்கள் அப்படின்னா அப்லோடு பண்ணலாம். இல்லை வேலைவாய்ப்பு சம்மந்தமாக மற்ற விஷயங்களை அப்லோடு பண்ணலாம். ஜாப் வேகன்சி டெய்லி வந்துக்கிட்டு இருக்கும்ல, இன்றைக்கி வரும், நாளைக்கு வரும், நாளை மறுநாள் வரும் இன்டர்வியூ, இந்த மாதிரி டெய்லி ஜாப் வேகன்சி வர்றதை என்னால் தொடர்ந்து யூடியூப்பில் அப்லோடு பண்ண முடியாத காரணத்தினால நான் முன்னாடியே ஆரம்பிச்சிருந்தது, அதாவது என்னுடைய முகநூல் பக்கத்தில் ஃபேஸ்புக் பேஜ் ஒன்று ஆரம்பிச்சிருந்தேன், குவைத் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு. அது ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமையே இருக்குது. ஒரு சில பதிவுகள் போட்டதோடு அப்படியே கிடந்துச்சு. சரி, அதை வந்து வேலை வாய்ப்புகளுக்காக பயன்படுத்தலாமே அப்படின்னு சொல்லிட்டு எப் என்னென்ன ஜாப் வேகன்சி இருக்குது, எங்கெங்கே இன்டர்வியூ, இந்த மாதிரி பல வேலைவாய்ப்பு தகவல்களை அந்த முகநூல் பக்கத்தில், அதாவது ஃபேஸ்புக் பேஜில் பதிவிடலாம் அப்படின்ட்டு ஒரு எண்ணம். டெய்லி தொடர்ந்து வந்து டெய்லி வந்து ஒரு ஐந்து பதிவுகளாவது போடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். அந்த ஃபேஸ்புக்கை ஃபே பேஜ் ஆரம்பித்து ஒரே ஒருத்தவங்க மட்டும் லைக் பண்ணி வச்சுருந்தாங்க, மணிகண்டன் அப்படிங்கிறவர். அவருக்கு நன்றிகள். அவர் யாருன்னு தெரியலை, இருந்தாலும் நன்றிகள். குவைத் தமிழ் அப்படின்னு பேரை பார்த்துட்டு அவர் லைக் பண்ணி வச்சுருந்துருக்காரு. நானும் ஆரம்பித்து ரொம்ப நாளாச்சு, அந்த பதிவும் போடாமல் இருந்தேன். இனிமேல் தொடர்ந்து வேலைவாய்ப்பு பதிவுகள் குவைத் தமிழ் சேனல் சார்பாக குவைத் தமிழ் ஃபேஸ்புக் பேஜில் வந்து பதிவிடப்படும். நான் அதற்கான லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி குவைத் தமிழ் ஃபேஸ்புக் பேஜை ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாட்டில் வர்ற வேலைவாய்ப்புகளை மட்டும்தான் நான் அதில் போடுவேன். தமிழ்நாட்டில், அதாவது தமிழ்நாட்டில் வர்ற வேலைவாய்ப்புகள்னால் வெளிநாடுகளுக்கான வேலைவாய்ப்புகள் தமிழ்நாட்டில் எங்கேயாவது இன்டர்வியூ நடந்துச்சு அப்படின்னா வந்து அதற்கான பதிவுகள் மட்டும்தான் டெய்லி ஒரு அஞ்சுலேருந்து பத்து வேலைவாய்ப்புகள் வரைக்கும் அதில் பதிவிடப்படும். நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா அந்த பதிவுகளோட நம்பகத்தன்மையெல்லாம் வந்து தெளிவுபடுத்திக்கிட்டு அந்த இன்டர்வியூல எல்லாம் கலந்துக்கங்க. வேலைவாய்ப்புகளை ரொம்ப எளிமையாக நீங்களும் கிடைக்கலாம். ஸோ மறக்காமல் கீழே உள்ள லிங்கை கிளிக் பண்ணி, டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் பண்ணி குவைத் தமிழ் ஃபேஸ்புக் பேஜை லைக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் டெய்லி பதிவிடப்படும். இப்போ கூட ஒரு இன்றைக்கி கூட ஒரு நாலஞ்சு பதிவுகள் முதல் முறையாக போட்டிருக்கேன். தொடர்ந்து தினமும் வந்து ஒரு ஐந்து பதிவுகளாவது வேலைவாய்ப்பு பதிவுகள் அதில் பதிவிடப்படும். குவைத் தமிழ் யூடியூப் சேனலை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்ல நல்ல மாதிரியாக போயிட்டுருக்கு. முகநூல் பக்கத்தையும் ரொம்ப சீக்கிரமாகவே நல்ல மாதிரியாக இன்னும் சிறப்பாக கொண்டு வர முயற்சி பண்ணுறேன். உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. வேலை வாய்ப்புகள் பற்றி யாராவது ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னா நம்ம குவைத் தமிழ் ஃபேஸ்புக் பேஜை கீழே உள்ள லிங்கை கிளிக் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அடுத்தது இன்னொரு வீடியோவில் இன்னொரு பயனுள்ள தகவல்களோடு சந்திக்கலாம். வாழ்க தமிழ்.